அவர்களை பிரித்தறிவதற்காக அல்லாஹ் குரானிலே கேட்கிறான் ஈமான் கொண்டோம் என்று சொல்லிவிட்டாலே அல்லாஹ் உங்களை சோதிக்காமல் விடுவான் என்று எண்ணிக்கொண்டீர்களா உங்களுக்கு முன்னுள்ளவர்களையும் அல்லாஹ் சோதித்திருக்கிறான் உங்களையும் சோதிப்பான் உங்களில் யார் உண்மையாளர்கள் உங்களில் யார் பொய்யர்கள் என்று அல்லாஹ் பிரித்தறிவதற்காக இரண்டாவது தூய்மைப்படுத்துவதற்காக பாவங்களில் இருந்து அவர்களை தூய்மைப்படுத்தி அல்லாவின் பக்கம் நெருக்கமாக்கி பாவம் இல்லாதவராக மாற்றி அல்லாவிடத்தில் அவரை நெருங்குவதற்குரிய வழிகளுக்காக அல்லாஹ் சோதனைகளை கொடுப்பான் அல்லாஹுடைய இறை நம்பிக்கை கொண்டவனுக்கு அல்லாஹ் வாழ்வாதாரத்தை தடுக்கிறான் என்றால் அவன் செய்யக்கூடிய பாவங்களின் காரணமாகத்தான் என்று அலி நம்பி தாலே அல்லாஹ் அவர்கள் அதனால் தான் சொன்னார்கள் அல்லாஹ் ஒரு முக்மீனுக்கு எந்த ஒரு சோதனையும் கொடுப்பதில்லை பாவங்களின் காரணமாக எப்படி அந்த சோதனையிலிருந்து விடுதலை கிடைக்கும் அதே வார்த்தையில் சொன்னார்கள் அல்லாஹ் எந்த ஒரு முக்மீனுடைய சோதனையும் நீக்குவதில்லை தௌபா இல்லாமல் அல்லாஹிடத்திலே திரும்பி வராமல் அல்லாஹ் சோதிப்பான் பாவங்களின் காரணமாக பாவங்கள்தான் சோதிப்பதற்கு மிகப்பெரிய அடித்தளமாக இருக்கும் தொழுகையில் உங்களுடைய நிலைபாடு என்ன அல்லாஹுவை அஞ்சுவதில் உங்களுடைய நிலைபாடுகள் என்ன பாவங்களை விட்டு விலகுவதில் உங்களுடைய நிலைபாடுகள் என்ன அல்லாஹுவை மறந்து வாழ்ந்து கொண்டிருந்தால் அல்லாஹ் நெருக்கடியான வாழ்க்கையை தான் கொடுப்பான் பதறி விடுவீர்கள் பாவங்களை கண்டால் பதறி விடுவீர்கள் அல்லா சோதித்தால் குழம்பி விடுவீர்கள் எங்கே செல்வது என்று தெரியாமல் இறை நம்பிக்கை கொண்டவராக இருந்தாலும் சோதிக்கப்பட்டால் மரணத்தை விரும்ப ஆரம்பித்து விடுவீர்கள் மரணத்தை நோக்கி செல்ல ஆரம்பித்து விடுவீர்கள் மூன்றாவது அல்லாஹ் சோதிப்பதுடைய அடிப்படை அல்லாஹ் அந்தஸ்துகளை உயர்த்துவதற்காக தூதர் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் ஆனால் அல்லாஹ் அவர்களை ஆரம்பம் முதல் இறுதி வரை சோதித்தான் மரணம் வரை சோதித்தான் ஏன் அவர்களுடைய அந்தஸ்தை அல்லா உயர்த்துவதற்காக சோதனைகளை கொடுத்து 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 ஒரு முனை அல்லா பலப்படுத்தி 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 பொறுமையின் கூலியை கொடுத்து பொருத்தத்தின் கூலியை கொடுத்து அல்லா அவனை நெருக்கமாக்கி கொண்டே வருவான் அந்தஸ்துகளை உயர்த்தி கொண்டே வருவான் அந்த அந்தஸ்தை அல்லாஹ் அம்புல அளவின் நாளை மறுமையில் வெளிப்படுத்துவான் அவர்களுக்கு இந்த சோதனைகளை மறுமையில் இருந்து பார்க்கும்போது அவர்களுக்கு அதுவெல்லாம் ஒன்றும் தெரியாமல் ஆகிவிடும் சொர்க்கத்தை அல்லா ஒரு மனிதனுக்கு ஒரு முறை காட்டுவான் அவன் வாழ்நாள் முழுக்க சோதிக்கப்பட்டவன் சொர்க்கத்தை ஒரு முறை பார்த்தவன் அல்லாஹ் கேட்பான் உலகத்தில் ஏதாவது நீ சோதிக்கப்பட்டாயா என்று அவன் சொல்லுவான் யா அல்லா உலகத்தில் நான் எந்த ஒரு சோதனையும் பார்க்கவில்லை என்று அதைவிட பெரிய அந்தஸ்து